இன்னும் உங்களுக்கு ரெண்டு பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற வேண்டியிருக்கு, அதனால வெயிட் பண்ணுங்க. என்ன சார்?
ஆ okay sister.
அம்மா ஏதோ தெரியாம கொஞ்சம் தடுக்கி விழுந்து மயங்கிட்டேன். அதுக்காண்டி அந்த பையன் ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டான்னா அதுக்குன்னு இப்படி உடம்பு முழுக்க ட்ரிப்ஸா ஏத்தி என்னைய இப்படி பஞ்சர் ஆகிட்டு அடக்கிறான். அம்மா அவன் இன்னும் ரெண்டு பாட்டில் ஏத்துனங்கிய உனக்கு மனசாட்சி இருக்காமா? ஏதோ சீக்கு வந்தவனுக்கு ரத்தம் ஏத்திய கணக்கு அது பாட்டுக்கு குளுக்கோஸ் தண்ணியை ஏத்திக்கிட்டே கிடைக்கிங்க. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு, அதனால தான் டாக்டர் ட்ரிப்ஸ் போட சொல்லியிருக்காங்க. நீங்க ட்ரிப்ஸ் போட்டு தான் ஆகணும். எம்மா நான் நல்லா கெதியாதாம்மா இருக்கேன். இப்போ என்ன எழும்பி வேலை செய்யணும்னு சொன்னா கூட நான் ஏழு விட்டு கல்யாண வேலையை பார்ப்பேன். அந்த அளவுக்கு நான் கெதியா தான் இருக்கேன். என்னைய விடுங்கம்மா, நான் வீட்டுக்கு போட்டோம். கொஞ்சம் சொன்னா கேளுங்கம்மா. சார் கொஞ்சம் சொல்லுங்க சார் உங்க அம்மாவுக்கு.
அம்மா டாக்டர் சொல்ல போய் தானம்மா நர்ஸு போடுறாங்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
இல்லை எனக்கு இப்படி ஆஸ்பத்திரியில் கடந்தாதாம்ல என்னமோ சீக்கு வந்த கணக்கு நோயாளி கணக்கா எனக்கு தோணுது. வீட்டுக்கு போயிட்டா எல்லாம் சரியாயிரும்ல. சரி சார் பார்த்துக்கோங்க. ட்ரிப்ஸ் முடிஞ்சதும் கூப்பிடுங்க, நான் வந்து போடுறேன்.
ஆ okay sister.
Sir இவ்வளோ ஆஸ்பத்திரியில் நம்மகிட்ட காசு பிடுங்கியதுக்குன்னு நம்மளுக்கு குளுக்கோஸா ஏற்றிட்டு அடக்காளுவே. ஐயா சொன்ன கேளு, இந்த ஒரு பாட்டில் போதான் வீட்டுக்கு பேர் ஒன்று. டாக்டரை பார்த்து பில்லை கில்ல கட்டணும்னா கட்டிட்டு வந்துரு, நம்ம போவோம்.
எம்மா அப்படிலாம் இடையில விடமாட்டாவோம்மா, ட்ரீட்மெண்ட்டை முழுசா பார்த்த அப்புறம் தான் அனுப்புவாவ. நீங்க கொஞ்சம் பொறுங்க, உங்க நல்லதுக்கு தானே ஏத்துறாவ.
ஏன்னா இந்த குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றி ஏற்றி எனக்கு ஒன்றுக்கா வருதுல, எந்திரிச்சு எந்திரிச்சு ஒன்றுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கானோ. இந்த குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி ஒரு பிரச்சனை கிடையாது, எனக்கு ஒன்றும் செய்யலை, நான் நல்லா தான் இருக்கேன்.
எம்மா நீ படுத்து தானே கிடக்க போற, உம்பாட்டுக்கு படுத்து கிட நீ. உன் மருமவ வேற என்னாச்சு ஏதாச்சுன்னு போன் பண்ணி வேற கேட்டா, உனக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லியிருக்கேன். அவ பதறி அடிச்சுக்கிட்டு வந்தாலும் வருவா. அதனால நீ அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியா இரு. உனக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சாலாவது அதுக்கப்புறம் வீட்டுல கொஞ்சம் அடக்க உடக்கமா இருந்து உன்னையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்க்கலான்னு பார்ப்போம்.
யார் ஓம் பொண்டாட்டியா? என்னைய பாப்பா நல்லா பாப்பா போ. அவ நான் அப்பயே செத்துட்டேன்னு ஊரு முழுக்க தம்பட்டை அடிச்சுட்டு வெட்டியானுக்கும் போன பண்ணி சொல்லிட்டு தார தப்பட்டை எல்லாத்துக்கும் சொல்லிட்டு காரியத்துக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வேணா வருவா பாரு.
அம்மா சும்மா இருமா, என் பொண்டாட்டிக்கு உன் மேல பாசம்லாம் இருக்கதான் செய்யுது.
ஆமா அதான் பார்த்தேனே, நான் அங்க மயங்கி வெளிய மாதிரி ஒரு மாதிரி படபடப்புல கடக்க அவ ஒப்பாரில வச்சா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கூப்பிடுவான்னு பார்த்தேன்னா ஒப்பாரி வச்சுட்டு நடந்தாலும் நான் என்னமோ செத்து போன கிடங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு இவன் நமக்கு பாடையே கட்ட போறான்னு. என்ன பத்தாத்தே இப்படி பாதையில பேட்டியே?
எம்மா எம்மா உன் மருமவ வாரான்னு நினைக்கேன், சத்தம் கேக்கு.
அம்மா யாரம்மா பார்க்கணும் நீங்க? ஏலே ஆமா, அவ சத்தம் தான் கேக்குது. நான் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கிடக்கேன், அவ என்ன பண்ணியான்னு மட்டும் நீ பாரு. என்ன பத்தாத்தே இப்படி அல்பாயில பேட்டியே?
என்னலா உமா, என்ன பெத்த அத்தைங்க அதுவா உன்னைய பெத்துச்சு?
ஏலா நீ வேற சும்மா இருலா, எனக்கே ஒப்பாரி வைக்க தெரியாம நான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இடையில வந்து கூப்பிட்டே குழப்பாதலா.
ஆ சரி சரி சரி.
எப்ப தம்பி இது எப்பப்பா நடந்துச்சு?
ஆ காலையில தான்க்கா.
உமா போகணும்னா உமா புருஷன் அழுது ஒப்பாரி வச்சுட்டு அடக்கான்னா இங்கே வந்து பார்த்தா அவன் மூஞ்ச உருன்னு வச்சுட்டு உம்னா மூஞ்சி குரங்கு கணங்கெல்லாம் இருக்கான். எனக்கு தான் கண்ணாடியில் சரியா அழுவுற மூஞ்சி குரங்கு கணங்கா தெரியுதோ இல்லையே, குறு குறுன்னு பார்த்து நம்மளெல்லாம் முறைக்க கணங்கள்லாம் இருக்கு. என்னன்னு தெரியலையே. நம்ம வாட்டுக்கு மாலைகள்னு கையோட வந்துட்டோம். பயமா உள்ள இருக்கு.
ஏங்க எப்பங்க ஆம்புலன்ஸ்ல வீட்டுக்கு அனுப்புவாங்களாம் பாடிய?
உமா, எங்க அம்மா ஒண்ணு என்ன சாவல, உயிரோட தான் இருக்காவ.
ஐயோ, டெட் பாடி கண்ணை திறந்துருச்சு.
பாத்தியால நான் சொல்லல உன் பொண்டாட்டி எனக்கு பாடையை கட்டிடுவான்னு? பாரு எல்லாரையும் மாலையும் கையுமா வர வச்சிருக்கா. எத்த நீங்க இன்னும் சாவலையா? அட பாதகத்தி, உயிரோட இருக்க பொம்பளைக்கு நம்மளையும் சேர்த்து மாலையை வாங்கிட்டு வர வச்சுட்டாளே. சரி தே, இருந்தாலும் பரவாயில்ல, இந்தாங்க இந்த மாலையை அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
உமா
அட என்ன ஓய், சும்மா உமான் உமானிக்கிட்டு நீரு போன்ல ஒப்பாரி வச்சதை பார்த்துட்டு தான் உங்க அம்மா பாடையில கிடக்குது, அந்தால இழுத்துக்கிட்டு போயிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு நான் எல்லாரையும் கூட்டுக்கிட்டு மாலையோட வந்தேன். இப்ப பாருங்க, எங்களுக்கு வந்த பெட்ரோல் செலவு மாலை செலவு எல்லாமே வீணா போச்சு. கொண்டாங்க கை காசு, இப்ப செலவு பண்ணதுக்கு காசெல்லாம் தாங்க, நாங்க திரும்பி போறோம் வீட்டுக்கு.
அக்கா, நீங்களுமாக்கா? உங்களை பெரிய மனுஷின்னு நினைச்சேன், நீங்களும் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலக்கா.
எப்ப தம்பி நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கிடாதப்பா, உன் பொண்டாட்டி தான்ப்பா சொன்னா. எங்க அத்தை காலையிலே வலிக்கு விழுந்து ஒரு மாதிரி ஆயிட்டு அப்படி போயிட்டாவே, கண்டிப்பா பொழைக்கிறது கஷ்டம்தான். அவர் வேற கிடந்த ஆஸ்பத்திரியில அழியாரு, அவ்வளவுதான் போச்சு போல இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. சரி அப்படின்ட்டு அவ தான் மாலையும் வாங்க சொன்னாலும் வாங்கிட்டு வந்தேன்ப்பா, தப்பா நினைச்சுக்கிடாத. நான் ஒன்னா இருக்காதுன்னு தான் சொன்னேன், அவ தான்ப்பா கேட்கல.
ஆமாண்ணே, இல்லைன்னா நாங்கள் மாலை வாங்கியிருக்க மாட்டோம். இருந்தாலும் வாங்கின மாலையை வீணாக்க மனசு இல்லை, அதனால் அவங்களுக்கே கொடுத்துட்றோம். அட்வான்ஸாக போட்டுக்கிடட்டும் உமா சொன்ன மாதிரி.
ஏடா உனக்கு அன்னைக்கு பாடையை கட்டினேன்னு நீ இன்னைக்கு எனக்கு பாடையை கட்டிட்டேன்னு? பள்ளிக்கு பள்ளி சரியா போச்சா? நானாவது பரவாயில்ல, எனக்கு ஐஸ் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணில கிளவி நீ. இவ்வளோ மாமியா மருமவ சண்டை இல்ல, நம்ம இடையில தலையை கொடுத்தா இப்படிதான் இருக்கும். வா பெரிய பொண்ணு நம்ம போவோம்.
உமா, ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு சொல்லிட்டேன்.
நாங்க இப்ப மாலைக்கு செலவு பண்ண கை காசை கொடுங்க, நாங்க போறோம்.
ஒழுங்கு மரியாதையா ஓடிரு, இல்லைன்னா எதால அடிப்பேன்னு தெரியாது.
எல்லாம் உமா வா வா ஓடிடலாம். உன் புருஷன் இருக்க கொலை வரைக்கும் உனக்கு ஏதாவது விஷ ஊசி போட்டு போட்டு தள்ளினாலும் போட்டு தள்ளிடுவாரு. அந்த அளவுக்கு கொலை வரியில இருக்காரு உன் புருஷன். ஒழுங்கு மரியாதையாக வந்துரு.
எல்லாம் அவளை இழுத்துட்டு ஓடி நம்ம போவோம். அவளை விட்டு போச்சு போங்க.
நம்ம ஒண்ணு நினைச்சா நடக்குது வேற ஒண்ணா இருக்கு. அம்மா நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்கம்மா, ஒன்னும் இல்ல.
ஐயா நான்லாம் இதுக்கெல்லாம் வருத்தப்பட மாட்டேயா. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் போறது தானே, இதுல என்ன இருக்கு? நம்ம சாவுக்கு முன்னாடியே யாரெல்லாம் கொண்டாந்து மாலை போடியான்னு நான் இப்பயே கண்ணு முன்னாடி பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. இதுவும் நமக்கு ஒரு திஷ்டி கழிஞ்சாப்புலாதான். விடு விடு, நீ எதுவும் பெருசா எடுத்துக்கிறாதையா.
இருந்தாலும் இந்த உமா இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கலம்மா. நான் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வருவா அப்படின்னு தாம்மா நினைச்சேன். பார்த்தா அப்படி மாலையும் கையுமா வந்துட்டா.
அவளுக்கும் என் மேல கோபம் இருக்கும்ல. நானும் முன்னாடி அப்படிதானே பண்ணுனேன், அதான் அவ அந்த சாக்குல எனக்கு பண்ணிட்டா. சரி விடு விடு, இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, விடு.
இருந்தாலும் அவ ரொம்ப ஓவரதாம்மா போறா. அவளை ஒரு வழி பண்றனா இல்லையான்னு பாரு.
சும்மா வீரவசனம் பேசுவான், அவளை பார்த்ததான் பம்முவ. சும்மா இருல, நீ வேற இருப்பு காமிச்சிக்கிட்டு இருப்பான். இந்த குளுக்கோஸு கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்க சொல்லு, உனக்கு ஒன்றுக்கு போனோம், போயிட்டு வந்துடுறேன். அந்த நர்ஸு பிள்ளைய கூப்பிடு.
ஆ சரிம்மா.
ச்சே, இப்படி ஆயிப்போச்சு பெரிய பொண்ணு. இப்படிலாம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல தெரியுமா? ஏழா இன்னும் உன் மாமியார் உயிரோட இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? ச்சே, அதுக்கு இல்ல லட்சு, வாங்கின மாலைக்கு காசையாவது கையில தருவாருன்னு பார்த்தேன். அதுவும் தராம நம்மள வெளியே அனுப்பிச்சு விட்டுட்டாரே. அதை நினைச்சுதான் எனக்கு இப்ப வருத்தமா இருக்கு. பெட்ரோல் காசு எல்லாம் வேஸ்டா போச்சு, இந்த மாலை காசு எல்லாம் வீணா போச்சு. வந்ததுக்கு அந்த காசை தந்துருந்தாருன்னா போற வழியில ஏதாவது சாப்பிட்டுட்டாவது போயிருக்கலாம். அதான் மனசுக்கு இப்ப சங்கடமா இருக்கு.
அப்படியா? கொஞ்சம் திரும்பி நில்லு, அந்த சங்கடம்லாம் இப்போ பறந்துரும் பாரு.
எதுக்கு திரும்பி நிக்க சொல்றா? திரும்பி நின்னா நம்ம மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறைஞ்சிருமோ? நான் வேற வெட்டி எனக்கு பாடைக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். இப்ப அவனெல்லாம் வந்து நின்னுகிட்டு காசு கேட்பானுல, நான் காசுக்கு எங்க போவேன்?
ம், பிச்சை எடுப்போம்.
போடு அப்படிதான் அவளுக்கு நாளு.
இந்த வாரேன் அவளுக்கு.
என்னடா பெரிய பொண்ணு, எதுக்குலாம் என்ன எப்படி மிதிச்சு தள்ளுனா?
எட்டிக்கிட்டு இன்னொரு மிதி மிதிச்சேன்னா அந்த ஆளா மார்ச்சரியில் போய் விழுந்துருவாம்மா.
எனக்குலாம் அந்த பையன் முன்னாடி என்ன கேவலமாயி போச்சு தெரியுமா? அவன் மாலையும் கையுமா வந்து நின்னு என்ன நினைச்சிருப்பான் அந்த பையன் நம்மளை பார்த்து?
இவ கூட சேர்ந்து நம்மளையும் ஒரு அறவைக்காடுன்னு நினச்சிருப்பா. கூமுட்டை கணக்கா வந்து நிற்குதுவ பாரு, அவ சொன்னான்னு கேட்டுக்கிட்டுன்னு.
ஏடா பெரிய பொண்ணு, அந்த தொப்பி மண்டக்காரன் அப்படிதான் ஒப்பாரி வச்சா. அதை நினைச்சுக்கிட்டு தான் நானும் சரி ஒப்பாரி வைக்கானோ அவ்வளவுதான் சோடி முடிஞ்சிட்டு போல நினைச்சுக்கிட்டு வந்தேன். எனக்கு என்ன தெரியும், நான் வந்து பார்த்தேன்னா அது நம்மளை ஏமாத்திட்டு வந்து படுத்து கிடக்கு. அது எமனையே ஏமாத்திட்டு ஓடி வந்திருக்கு. நம்ம என்ன பண்றது? எவகாதகி இது எமனையே வித்துறோம். நீங்க வேற எண்ணெயை போட்டு எண்ணத்துக்குலாம் அடிக்கிய. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கா? நீ ஒத்தையில வந்து சேரு. பசுக்கு கிசுக்கு எதுக்கும் காசு இல்லாமல் நீ நடராசா சர்வீஸில் வந்தால் தான் நீலாம் சரிப்பட்டு வருவா. நானும் லட்சுமி அக்காவும் காரில் போகிறோம். வாங்க லட்சுமி போகலாம்.
ஐயோ பெரிய பொண்ணு, என்னைய ஒத்தையில விட்டுட்டு போகாத. வேற நான் ஊர் வந்து சேரணும், பிச்சை எடுத்து தான் வந்து சேரணும். ஏ லட்சு, நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க அவளுக்கு. நீ பிச்சை எடுத்தே வந்து சேரலாம், அப்பதான் நீ சரிப்பட்டு வருவா.
அட குந்தாணிவளா, ஒத்தையில என்னைய விட்டுட்டு போறாளுவளே. நான் என்னத்துக்கு பிச்சை எடுத்து வரணும்? அதான் ஓசி பஸ் விட்டுருக்காருல்ல, ஃப்ரீ பஸ் லேடிஸ்க்கு, அந்த பஸ்ஸுக்கு காத்து நின்று அந்த பஸ்ல ஏறி வருவேன். என்ன அந்த பஸ்ஸுக்காரன் நிப்பாட்டம்னா இந்த ஸ்டாப்பிங்ல நிப்பாட்ட சொன்னா அவன் அடுத்த ஸ்டாப்பிங்ல நிப்பாட்டுவான், இல்லைன்னா பல்ல காட்டிக்கிட்டே போயிடுவான். என்னத்த பண்ண, எப்படியான்னு ஊரு போய் சேருவோம். ஏதாவது இழிச்ச பையன் நமக்கு லிஃப்ட் தராமலா போவான். லிஃப்ட் கேட்டாவது ஊரு போய் சேருவோம். அம்மா மூஞ்ச பஞ்சர் ஆக்கிட்டால எவனை லிஃப்ட் தரமுண்டானோ பிச்சைக்காரின்னு நினைச்சு. பரவாயில்ல, எப்படியாயினும் தொத்திட்டு ஊரு போய் சேர்ந்துருவோம். இங்க இருந்தோன்னா இந்த தொப்பி மண்டையை நமக்கு வேச ஊசி போட்டு கொண்டு போடுவான். அவன்கிட்ட மறுபடி போய் பஸ் காசுலாம் கேட்க முடியாது.
என் மருமவ அழகா சமைச்சு வச்சிருந்திருப்பா, அதை சாப்பிடலான்னு பார்த்தேன்னா இவ ஹோட்டல்ல வாங்கலான்னுட்டா.
ஆ அப்படி சொல்லுங்கப்பா. பெரிய பொண்ணு சூப்பரா இட்லியும் தக்காளி சட்னியும் செய்வாப்பா. அவளை சொல்லியிருந்தா செஞ்சு வச்சிருப்பா. இந்த அம்மா தான் வேண்டான்னு சொல்லிட்டா.
ஆமால, உன் பொண்டாட்டியை நம்பிக்கிட்டே இரு, அவ செஞ்சு வைப்பான்னு. அவளை நம்பி இருந்தா பட்னியா தான் கிடக்கணும் நாம அவ்வளோ. அவளை பத்தி ஒன்றும் உங்களுக்கு தெரியல. அவளை பத்தி அக்கா அக்கா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லியேன்.
நீ உன் மாமியா கொடுமையா காட்டுவா அவள்கிட்ட, அதனால அவ உன்கிட்ட மூஞ்ச திருப்புவாளா இருக்கும். என்கிட்ட எல்லாம் மருமவ நல்லாதான் நடந்துக்கிட்டியா.
நீங்க போன அப்புறம் உங்களை பின்னாடி என்ன கழுவி ஊத்தியான்னு நீங்க கண்டியலாக்கும்.
எம்மா சும்மா இருங்கம்மா, அப்படிலாம் கிடையாது. பெரிய பொண்ணு எதுனாலும் மூஞ்சிக்கு நேராவே சொல்லிடுவா. அந்த பின்னாடி பேசுற பழக்கமே அவளுக்கு கிடையாது.
ஆமா ஆமா, அது தெரிஞ்ச விஷயம்தான். வண்டியை ஓட்டு, பொண்டாட்டிக்கு நல்லா வக்காலத்து வாங்குவான். என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியாம இருக்கீங்களா இப்படி?
இல்ல நானே இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் உங்களுக்கு போன அடிச்சு அடிச்சு பார்த்தேன். அவ போன கட்படி கட்படி உடியா என்னன்னு தெரியல ஒன்னும். ஆனா காலையில அவ புருஷன் வந்து மாமியாரத்துக்கு தோல்ல போட்டுக்கிட்டு ஓடுனாரு பத்துக்க. நானே அப்பயே என்னமோ ஏதோ தெரியலையேன்னு நினைச்சேன். இப்போ பந்தல் கிந்தல்லாம் போட்டியதை பார்த்தா விஷயம் அப்படிதான் இருக்கும்னு தோணுது.
அக்கா அப்பா இவ்வளவு நேரத்துக்கு சொந்த பந்தம் அவ்வளோ கூடிருமாக்கா? ஒருத்தரையுமே காணுமே.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவ்வளோ கூட்டாளிகளே ஒருத்தையும் இங்க காணுமே. வீட்டுல இருந்த மாதிரியும் தெரியல. எல்லாரும் ஒருவேளை ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருப்பாவளோ.
ஆமா, இப்ப நான் பெரிய பொண்ணு வீட்டு பக்கம் தான் வந்தேன். அங்கேயும் வீடெல்லாம் கூடி தான் கிடக்காங்க, யாருமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட கிடையாது.
என்னன்னு தெரியலடா. அப்ப அந்த பொம்பளை செத்து தான் போச்சே என்னமோ தெரியல. பாடியப்ப அடக்கம்னு இங்க தானே கொண்டு வருவாவே. மொவெல்லாம் அப்ப வர சொல்லியிருப்பாவளா போன போட்டு மொவளுக்கெல்லாம். அவளாம் இன்னும் வரலையே.
மொபைலாம் நேராக ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாளா இருக்கும். அங்கிருந்து இன்னும் பாடி எப்போ கொண்டு வருவாவ என்னன்னு தான் தெரியணுமா இருக்கும். உமாளுக்கு மறுபடியும் போன் அடிச்சு பாருங்க.
அவளுக்கு தான் நான் போன அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அவ போன கட் பண்ணி கட் பண்ணி முடியால என்னன்னு தெரியலையே. பந்தல்காரன் வந்துட்டான், ஒவ்வொருத்தனா வாரான், என்ன கதைன்னு தெரியல. பாரு, அவளுக்கு ரிங்கு போனா ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன் பாரு, அவ கட் பண்ணி முடியா.
ஐயா, அந்த வீடு உமா வீடு தானே? அங்க இருக்க பந்தல்லாம் போட்டிருக்க, ஏதோ விசேஷமா வீட்டுல? மொபைலும் சின்ன பிள்ளை தானே, அவ சடங்கும் ஆயிருக்கும்டா. என்ன விசேஷங்க?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லையம்மா. அங்கே காலையில் கூட செல்வத்தை பார்த்தேனே. அவியில அங்கே ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுட்டு தானே அங்கே வந்தேன். எதுக்கு பந்தல் போட்டிருக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னது ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்தியா?
ஆமாம்மா, அவிய அம்மா கீழே விழுந்துட்டாவன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாவன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறதுக்கு ஆட்டோவுக்கு வந்தாரு. அப்போதான் நான் உங்களை கூப்பிட வந்தேன்னா அந்தால அவியில அப்படியே ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுட்டு தான் நான் உங்களை கூட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன்.
ஐயா அப்ப அந்த பையனுக்கு போன பண்ணி என்ன ஏதுன்னு கேளு.
இப்போ நல்லா இருக்கவ எங்க அம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாம்மா. ஏதோ ட்ரிப்ஸ் தான் ஏறு தண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து.
இலை பந்தலெல்லாம் போட்டிருக்கு. உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்னாச்சா ஏதாச்சா தெரியல. அந்த பொம்பளைய நான் ஊருக்கு போகும்போது பார்த்தேன் நல்லா இருந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு குத்துக்கல்லு கணங்க. இப்போ என்னாச்சு அந்த பொம்பளைக்கு? ஒரு போன் அடே உனக்கு. இல்லை வண்டியை நிப்பாட்டு, நானாவது நான் உள்ளாட்ட என்ன ஏதுன்னு கேட்கேன்.
சரிம்மா இருங்க, நானும் போன் அடிக்கேன் அவனுக்கு.
ஐயே வந்ததும் துக்க செய்தியா? வந்ததும் வராதுமா இளவு வீட்டுக்கு தான் போகணும் போல இருக்க. சரி எல்லாம் வண்டி வர்றோம்னு நிப்பாட்டிட்டு என்ன ஏதுன்னு பேசு.
இல்லை நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆமாக்கா கட் பண்ணி தான் முடியா ஏன்னு தெரியலையே. அப்படின்னா நம்ம நினைச்ச மாதிரி தான் அங்கே ஏதோ விபரீதமா நடந்திருக்குமோ. அதான் அந்த நேரத்துல போனை எடுக்க முடியாம கட் பண்ணி முடியாலோ.
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன்.
அம்மா சாந்தி.
ஆ வாங்க பெரிய பொண்ணு மாமியாரே, எப்படி இருக்கிய? ஊருக்கு போயிட்டு இப்பதான் வாரீல?
ஆமாம்மா இப்பதான் வாரேன். ஆமா இவளுக்கு என்ன ஆச்சு? உமா மாமியாளுக்கு நல்லா தானே இருந்தா?
ஆமத்தே நல்லாதான் இருந்தாவ. என்ன ஆச்சுன்னு தெரியல திடீர்னு. இன்னைக்கு காலையில என் பையன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடினாரு. இப்போ பந்தல் கிந்தல் எல்லாம் போட்டியதை பார்த்தா ஏதாவது நடந்திருக்குமோன்னு தோணுது.
அட பாவமே, நான் ஊருக்கு போகும்போது கூட அவன் நல்லா தானே இருந்தா. ஆமா இனிமே பாடி சாயங்காலத்துக்குள்ள வரும் போல இருக்கு. இந்த பந்தக்கார பையெல்லாம் போடியாமல அவன்கிட்ட கேட்டதுக்கும் அப்படிதான் சொன்னவங்க மருமவாங்க. அதான் மறுபடியும் நாங்க போன் அடிச்சு பார்த்தாலும் எங்களுக்கு போன் எடுக்கலன்னா ஒரு மாதிரி சந்தேகமா தான் இருக்கு. ஐயையே எனக்கு கை காலெல்லாம் கிடுக்கிட்டுன்னு ஆடுதே. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. சரி முதல்ல வீட்டுக்கு போங்க. பெரிய பொண்ணு ஆளை காணோம், வீடு பூட்டி இருந்தது. அந்த ஓடுகாலி எங்கால போனான்னு தெரியலையம்மா. நான் இப்பதான் வாரேன். என் மொபைல் வண்டியில கூட்டிட்டு வந்துட்டு இருந்தான். இதே இடத்துல பந்தலெல்லாம் பார்த்திருந்தா எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அதான் வண்டியை நிப்பாட்டி என்ன ஏதுன்னு கேட்க வந்தேன். ஒருவேளை உங்க மருமவளும் அங்கதான் போயிருப்பாளோ என்னமோ தெரியல. அப்படிதான் நாங்க நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நின்னோம். ஐயா ஐயா ஐயே ஐயா சேகரு.
ஐயோ பாவம் அந்த பொம்பளை. ஒன்னா முன்ன நல்லா கிடப்பாவ ரெண்டு பேரும். அதான் அது பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுது இந்த பொம்பளை.
ஆமா பத்திலாக்கு.
ஆ சொல்லு சேகரு, அம்மா அப்பாலாம் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டியா? ஆ வந்துட்டேன் செல்வம். ஆனால் உன் வீட்டு பக்கம்தான் ஏதோ பந்தல்லாம் போட்டிருக்கு, அதான் என்னன்னு கேட்கலான்னு போன் அடிச்சேன் பத்துக்க.
அம்மா அப்பவே நல்லா இருக்காங்கன்னு தானே சொன்னேன்.
ஐயா ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியா ஐயா, என்னன்னு கேளியா விவரமா?
இருமா இரு இரு, அவன் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான், கொஞ்சம் பொறுமையா இரு, பதறாத.
எங்க எனக்கு நெஞ்சே வலிக்கமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்க கடக்கும் போது எனக்கு ஆறுதலா இருந்ததே அந்த ஒரு பொம்பளையும் தான். அவளும் போய் சேர்ந்துட்டாளேன்னு எனக்கு நெஞ்சே வெடிக்க மாதிரி இருக்கு.
பந்தலா? எங்க வீட்டு முன்னாடி பந்தலெல்லாம் நான் எதுவும் போட சொல்லலையே. அம்மாலாம் நல்லா தான் இருக்காவ. ட்ரிப்ஸ் தான் சாயங்காலம் வரைக்கும் ஏறணும்னு இருக்காரு டாக்டரு. அதனால இப்போ ஒரு ரெண்டு பாட்டில் கணம் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ரெண்டு பாட்டில் இருக்கு. எப்படியும் ஏறி முடிய மூணு நாலு மணி ஆயிரும். வீட்டுக்கு கூட்டு வர அஞ்சு மணியாவது ஆயிரும்னு நினைக்கேன்.
மற்றபடி அம்மாக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஆ எதுவும் இல்லை இல்லை, நல்லா தான் இருக்காவ. ஏன் எதுக்காக நீ அப்படி கேட்ட?
ஐயோ, இவங்கிட்ட எப்படி சொல்றது, வருத்தப்படுவானோ?
ஐயா என்னையா சொல்லி அந்த பையன்?
ஆ ஒன்றும் இல்லையாப்பா, நல்லா தான் இருக்காங்களாம்.
நல்லா இருக்காவளா? அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ பந்தல்லாம் போட்டிருக்கு, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி பேசியா?
நீங்க போய் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்கம்மா, நான் இந்த வாரேன்.
போ போய் சொல்லு. கண்டது கண்டது மாதிரி பேசிட்டு இருக்கோ. பந்தெல்லாம் என்னத்துக்கு போடியாவன்னு தெரியலையானா? விஷயம் தெரியாம எதுவும் போட்டுட்டு கிடக்கானுவலா? போய் சொல்லு பாப்போம், ஓடு.
இந்தா நான் போய் சொல்லியேன்.
நண்பா சேகர், கேக்குதா இல்லையா? ஆ கேக்குது கேக்குது செல்வம். ஆனா உங்க வீட்டுக்கு முன்னாடி பந்தெல்லாம் போட்டிருந்ததா, அதான் என்னமோ ஏதுன்னு பயந்துட்டேன் பத்துக்க. யாரு போட சொன்னாப்போ பந்தெல்லாம் போட்டிருக்காங்க ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசியாவ, அதான் உனக்கு போன் அடிச்சேன் பத்துக்க. கொஞ்ச நேரத்துல நானே பதறி போயிட்டேன். அது ஒன்றும் இல்லை சேகர், என் பொண்டாட்டி பார்த்த வேலையாக தான் இருக்கும். அவ இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு வந்தா. மாலையும் கையுமா அவ கூட்டாளியா தான் உங்க வீட்டம்மா எல்லாரும் தான் வந்தாவ. மாலையும் கையுமா லட்சுமி அக்கா எல்லாரும். எங்க அம்மா செத்து போயிட்டாவ நினைச்சு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ உள்ளாரும். இப்பதான் அவளை வெளியே பத்தி விட்டேன். நான் வீட்டுக்கு வந்து அவளை பாத்துக்கிட்டேன். நீ அந்த பந்தெல்லாம் மட்டும் கொஞ்சம் அப்புறப்படுத்த சொல்லு, மீதி நான் பாத்துக்கிடுறேன். என்னது, பெரிய பொண்ணு மாலையோட வந்தாளா? அவ எதுக்கு மாலையோட வந்தாங்க? எல்லாம் என் பொண்டாட்டி பார்த்த வேலை தான். அவ சொல்லிதான் இவ எல்லாம் மாலை வாங்கிட்டு வந்திருக்காவ. சரி சாரி செல்வம், நான் அப்புறம் பேசுறேன் உன்கிட்ட. நீ அம்மாவை நல்லபடியா பாத்துக்க, பத்திரமா வீட்டுக்கு கூட்டு வா. நான் அப்புறம் வந்து வீட்டுல வந்து பாக்கேன். ஆ சரி சேகர், வைக்க. பெரிய பொண்ணு பாருங்கப்பா, அந்த பெரிய பொண்ண இவங்க மாமியார் மருமவ சண்டையில இவ மாலை எதுக்கிட்டு அங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா.
என்னப்பா என்னாச்சு?
அந்த பொம்பளை செத்து போச்சுன்னு அவன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான். எதுக்கு இந்த பெரிய பொண்ணுக்கு இந்த வேண்டாத வேலை?
சரிப்பா விட்டு விட்டு, மருமக மேல கோவப்படாத, தெரியாம பண்ணிருப்பா. பாரு பந்தல் கிந்தல்லாம் போட சொன்னது அப்ப யாரா?
வேற யாரு, அவிய மருமவா தான். இவியல் ரெண்டு பேரும் தான் நல்லா கூட்டு பத்துக்கிடுங்க. கூட்டு சேர்க்க சரியில்லை, சேர்க்க சரியாம தான் இவளையும் இப்படி திரியா. இவளை காலை உடச்சி வீட்டில் போட்டால் எல்லாம் சரியாயிரும். அம்மா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கா, அவளை கடையில் போட்டு கஞ்சி ஊத்தினாலும் பரவாயில்ல, அவளை காலை உடச்சி வீட்டில் போடுன்னு. நான் தான் அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன்னு அவள் எப்பயும் என்னை சொல்லிக்கிட்டே இருந்தா. அது இன்னைக்கு சரியா போச்சுன்னு காட்டிட்டா பத்தியலா. நானும் தாய் இல்லாத பிள்ளை தாய் இல்லாத பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து கொடுத்து நானும் இவளை கெடுத்துட்டேன். இன்னைக்கு இவ வரட்டும், அவ காலை முறிச்சு நான் வீட்டில் கடையில போடுறேன்னா இல்லையான்னு பாருங்கப்பா.
சரிப்பா சரிப்பா, கோவப்படாத. வீட்டுக்கு வந்ததும் மருமகட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிடலாம். நீ இப்படி கோவப்பட்டு பேசாதவா, வீட்டுக்கு போகும் முத.
இருங்கப்பா, நான் அந்த பந்தல் பொடிய வேண்டின்னு சொல்லிட்டு வரேன். ஒன்றும் இல்லையா, பந்தலெல்லாம் பிரித்து எடுத்துட்டு ஒழுங்கா ஓடுன்னு.
ஆ சரிப்பா, போ போ போய் சொல்லு.
பாத்தியாப்பா, நான் அப்பயே சொன்னேன்ல, உன் பொண்டாட்டி எனக்கு பாடையை கட்டிட்டு தாங்க வந்திருப்பான்னு. சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாளா?
இன்னைக்கு அவளுக்கு இருக்குமா, அவளை நான் இன்னைக்கு அடிச்சு வெளியே பத்தி அவிய அம்மா வீட்டுக்கு நான் அனுப்பல, என் பேரு செல்வம் இல்லை.
ஏன்டா ஐயா அப்படி செய்யாத? ஏற்கனவே நானும் ஒரு தடவை அவளுக்கு பண்ணணும்ல, அந்த ஒரு இதில் அவ பரத்தில பண்ணியிருப்பா. சரி விடு, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிரும். நீங்களும் இப்போ சண்டை போட்டுட்டு நடந்தா நல்லாவா இருக்கு? நீங்களும் இன்னொரு பிள்ளைய காலகாலத்தில் பெற்றுக்கிட்டேன்னு வைங்க, அது உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒன்றுமே ஒத்து ஒத்துமா கடப்பிய. இல்லாட்டின்னு அவள் அப்படிதான் சொல் பேச்சு கேட்காம இருப்பா. இன்னொரு பிள்ளைய பெற்றுக்கிட்டு ஒரு வாரிசு ஏதாவது ஒன்று என் கண்ணில் காட்டுங்க, நானும் சாவதுக்குள்ளே பார்த்துட்டு போய் சேரியேன்.
இவ கிடக்க கடப்புல இவளுக்கு இன்னொரு பிள்ளை ரொம்ப முக்கியம். அந்த பிள்ளையும் பார்க்காம இப்படிதான் செவரேறி குதிச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு சாடிக்கிட்டு திரிவா. இதெல்லாம் தேவையாம்மா? அதனாலதான் நான் வேண்டான்னு இருக்கேன்.
அப்படி சொல்லாதையா, இன்னொரு பிள்ளை இல்லை வந்துச்சுன்னு ஐயா, ஒருவேளை இவாளும் சொல் பேச்சு கேட்டு அடக்க உடக்கமா இருப்பாளோ என்னமோ. ஊருக்குள்ள இந்த இழிச்ச வச்சுன்னு ஒருத்தி கிடந்தாளவ கூட சுத்திக்கிட்டு அவ இப்போ பிள்ளைய கண்டப்புறம் பாரு பொட்டி பாப்பா அடங்கி வீட்டுக்குள்ளேயே கிடக்கா. இதுக்கு முன்னாடி பாரு அவ எப்போ பார்த்தாலும் இவ்வளோ கூட தான் சுத்திக்கிட்டு திரிவா, என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணுவா தெரியுமா. இப்போ பாரு பிள்ளை உண்டு அவ உண்டு புருஷன் உண்டுன்னு அவாட்டுக்கு கிடக்கா. இந்த மாதிரி தான் கிடப்பாளுவே. நீ இன்னொரு பிள்ளைய பெத்துக்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாமா.
என்ன எங்களுக்கு பந்தல் போட சொல்லி ஆர்டர் வந்துச்சு, நான் பந்தல் போட்டிருக்கேன். இப்போ நீங்க வந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு போன்னு சொன்னா நாங்க எப்படி சும்மா போக முடியும்? இவ்வளவு நேரம் நின்று வேலை பார்த்துருக்கோம், அதுக்கு கூலி தரண்டாமா? எங்க முதலாளி போனோம்னா அப்புறம் திட்டுவாருனே.
சரி, காசு வேணா தந்துடுறேன். இன்னும் அரை மணி நேரத்துல அவ்வளத்தையும் பிரிச்சு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கணும் சொல்லிட்டேன் அம்மா.
ஆ சரிண்ணே. அப்பங்க ஆம்புலன்ஸ் டெட் பாடி எதுவும் வராதா?
அப்படிலாம் ஒரு அசம்பாவிதமா நடக்கல. நீ முதல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
இந்தா காசு. இன்னும் அரை மணி நேரத்துல ஒரு பந்தல் போட்ட தடம் கூட அங்க தெரியக்கூடாது. எடுத்துக்கிட்டு கிளம்பிடணும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. நல்ல வேலை சொன்னீங்க, இல்லைன்னா நான் எங்க வீட்டுக்காருக்கு போன் அடிச்சு மாலை கிளெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி இருந்திருப்பேன். பக்கத்து வீடா வேற போயிட்டேன்னா எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல, மாலை போடணும்ல. அதான் இப்பதான் போன் அடிக்கலாம்னு பார்த்தேன்.
எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இவ்வளோ மாமியார் மருமகளுக்குள்ள சண்டையில போட்டி போட்டு எதுவும் பண்ணியாள்வலான்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருக்கா அந்த பொம்பளை இவளுக்கு பண்ணியிருக்கு. இந்த இவன் சவப்பட்டியெல்லாம் ஐஸ் பெட்டியெல்லாம் வாங்கி கொண்டு வச்சு வெட்டியானுக்கெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணிச்சுல. இவ போய் விட ஒருக்கா கணத்துல விழுந்தால புருஷன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்னு. அப்ப இந்த சம்பவம்லாம் நடந்துச்சு. அதுக்கு பழி வாங்க தான் இன்னைக்கு இந்த வேலையை பார்த்துருக்கா உமா. இருக்கும் இருக்கும், அவ பார்த்த வேலையா தான் இருக்கும் இது. இப்போதான் என் மொழி மறுபடியும் போன் அடிச்சு கேட்டுட்டு சொல்லியா, அதான் உங்கள்கிட்டையும் சொல்லலான்னு ஓடியாந்தேன். சரி நீங்களும் யாராவது தப்பா நினச்சிக்கிட்டு வந்தவன்னா சொல்லிருங்க. அந்த பையன் வந்து பொம்பளைக்கு ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கானா, ட்ரிப்ஸ் ஏறி முடிஞ்சதான் வீட்டுக்கு கூட்டு வந்துருவான்.
ஆ சரி தே சொல்லிடுறியே. அக்கம் பக்கம் நம்ம தான் இருக்கிறதுனால நம்ம கிட்ட தான் வந்து அவ்வளோ வரையும் கேட்பாவ. கேட்டப்ப நானும் அப்படியே சொல்றேன். ஐயோ கடவுளே.
சரிம்மா நான் வாரேன். எனக்கு வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. அந்த நெட்டக்காளி வேற எந்த போய் தொலைஞ்சான்னு தெரியல. வீடு வேற பூட்டி கிடக்குங்க. இவ மீனா எங்கே போய் தொலைஞ்சான்னு வேற போய் பார்க்கணும்.
சரி தே போய் பாருங்க.
சரிம்மா நான் வாரேன்.